400 கோடி 500 கோடி என்று ஏராளமாக முதலீடு செய்து மிக மிகப்பெரிய நடிகர்களையெல்லாம் வைத்து மிகப்பெரிய டெக்னீஷியன்களை பயன்படுத்தி மிகப்பெரிய இசையமைப்பாளருக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்து மிகப்பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்படுகின்ற பேன் இண்டியா படம் என்ற ஒரு நோய் இப்பொழுது பரவி இருக்கிறதே. அதுபோன்ற பேன் இண்டியா படங்களை பார்க்கிற பொழுது அந்த படங்களின் மூலமாக என்ன செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள் என்று நினைந்தால் நெஞ்சம் நிச்சயமாக வலிக்கும். மிகவும் மோசமான கஞ்சா கடத்தல் போன்ற ஒன்றை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு இயக்குனர் தொடர்ந்து 3 படங்களை அவர் வெற்றி பெற்று வட இந்தியா வரை சென்று கொடி நாட்டியிருக்கிறார். அவர் எடுத்த படங்கள் மூன்றையும் திரும்பி பார்த்தால் மூன்றுமே கஞ்சா கடத்துவதுதான். சிறிய பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய படங்கள் தான் இன்றைக்கு சமூக பிரச்சனைகளை மையமாக வைத்து வரக்கூடிய படங்களாக இருக்கின்றன. இந்த படத்தின் முதலாளி இல்லை நான், இந்த படத்தின் விநியோகஸ்தர் இல்லை நான், இந்த படத்தில் எந்த பங்களிப்பையும் தந்தவனும் இல்லை நான். ஆனால் இந்த படம் வெற்றி பெற வேண்டும். காரணம், கணவனும் மனைவியும் சேர்ந்து பணியாற்றக்கூடிய குடும்பங்கள் இருக்கின்றனவே, அந்த குடும்பங்களில் குழந்தைகளின் வளர்ப்பு குறித்த ஒரு முடக்கருத்தான் உண்மையிலேயே ஒரு இனிமையான அனுபவம் என்றே நான் நினைக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 60 ஆண்டுகளாக அவ்வப்பொழுது திரைப்படங்களை பார்க்கக்கூடியவன் தான் நான். மிகவும் மென்மையான குரலில் அன்பு சார்ந்து நோயாளிகளின் தன்மை அறிந்து அந்த நோயை முற்றிலும் தீர்ப்பதற்காக முழுவதுமாக முனைந்து சித்த வைத்தியத்தில் ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கக்கூடிய வீரபாபு அவர்களை நான் நீண்ட காலமாக அறிவேன். நண்பர் வீரபாகு அவர்களுக்குள் இப்படி ஒரு ஆற்றல் மறைந்திருக்கும் என்று இந்த படத்தை பார்க்கிற வரையில் நான் எள்ளளவும் நினைக்கவில்லை. கதை, வசனம், டைரக்ஷன் என்று பல துறைகளில் தனி மனிதராக ஈடுபட்டு இந்த திரைப்படம் முழுவதையுமே தன்னுடைய தோள்களில் தாங்கி வலம் வருகிறார். ஒரு பாக்யராஜை நாம் பார்த்து ஒரு கட்டத்தில் வியந்திருக்கிறோம். டி ராஜேந்தரை பார்த்து ஒரு கட்டத்தில் நாம் வியந்திருக்கிறோம். ஒரு பாக்யராஜோ ஒரு டி ராஜேந்தரோ முதல் படத்தில் வருகிற பொழுது அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு திரையுலகத்தில் ஒரு சரித்திரத்தை உருவாக்குவார்கள் என்று யாரும் நினைத்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் இருவருமே தனிப்பட்ட திறமைகளின் மூலமாக வெற்றி கொடியை நாட்டியவர்கள். வீரபாகு அவர்கள் மிகச்சிறப்பாக நடித்திருக்கிறார். நான் எப்பொழுதும் உண்மையை மட்டும்தான் பேசுவேன். மடிந்தாலும் பொய் கூறேன் மானிடர்க்கே என்ற பாரதியின் வரிகளை மனதிலே சுமப்பவன் நான். ஒரு படம் சரியாக இல்லை என்றால் சரியாக இல்லை என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருப்பேன். நான் படம் பார்க்கிற பொழுது என் நினைவில் நிழலாடியது ஒன்றுதான். ஜன்சீர் என்று ஒரு இந்தி படம் வந்தது, தீவார் என்று ஒரு இந்தி படம் வந்தது. இந்த இரண்டு படங்களுக்கு முன்பு அமிதாப் பச்சனை இந்தி திரையுலகம் பெரிதாக அறிந்திருக்கவில்லை. ஆனால் இந்த இரண்டு திரைப்படங்கள் ஒரு ஆங்கிரி மேன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், அப்படி ஒரு கோபக்கார இளைஞனாக, சமூக தீமைகளை எதிர்த்து புறப்படுகிற மனிதனாக அவர் வலம் வந்த அந்த இரண்டு திரைப்படங்கள் தான் அவரை மிக உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் சேர்த்தன. தீவாரை பார்க்கிற பொழுது எப்படி நான் அமிதாப் பச்சனை பார்த்து அமிதாப் பச்சனுக்குள் இப்படி ஒரு நடிகரா என்று வியந்தேனோ, ஜன்சீரை பார்த்து எப்படி வியந்தேனோ, அதே போன்றுதான் நம்முடைய வீரபாகு அவர்களை பார்க்கிற பொழுது, குறிப்பாக இந்த படத்தில் சூப்பர் சுப்பராயனை நான் தனிமையாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் சண்டை காட்சிகளை மிக இயல்பாகவும் அந்த கோபம் கொப்பளிக்கக்கூடிய தர்மாவேசத்தோடு அவர் மிகச்சிறப்பாக வீரபாகு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார். வீரபாகு அந்த கட்டங்களில் நடிக்கிற பொழுதெல்லாம் ஆரம்ப காலத்து ரஜினிதான் என் முன்னாலே தெரிந்தார். ரக்டு ஃபேஸ் என்று சொல்லுவார்கள், ஒரு முரட்டுத்தனமான ஒரு முகம். அது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான இளைஞனுக்கே உரிய முகம். சகல சமூக தீமைகளையும் எப்படியும் சாய்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரு ஆவேசத்தோடு புறப்படுகிற ஒரு முரட்டு இளைஞனின் அந்த முகம் வீரபாகுக்கு மிகச் சரியாக வாய்த்திருக்கிறது. அவருடைய உடல் மொழி, குறிப்பாக சண்டை காட்சிகளில் நான் உண்மையிலேயே வியந்து பார்த்தேன். மற்ற இடங்களில் மிக மிக இயல்பாக அந்த பாத்திரத்தின் தன்மை உணர்ந்து நடித்திருக்கிறார். இந்த படத்தில் அடுத்து நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது சிற்பியினுடைய இசை. பொதுவாகவே சிற்பி வரவேண்டிய அளவுக்கு வரவில்லை என்று பல படங்களில் அவருடைய பாடல்களை கேட்டு நான் நினைந்திருக்கிறேன். எனவே சிற்பி அவர்கள் இந்த படத்தில் வழங்கி இருக்கக்கூடிய பாடல்கள், என்னுடைய நண்பர் பழனி பாரதி அவர்கள் அர்த்தம் செறிந்த முறையில் எழுதியிருக்கிற பாடல்கள், எல்லா பாடல்களுமே சிறப்பாக இருக்கின்றன. முதல் காட்சியில் வரக்கூடிய அந்த முதல் பாடல் ஒரு பெப் சாங் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், சினிமா வட்டாரத்தில் அப்படித்தான் பேசுவார்கள். அதுபோன்று அது ஒரு பெப் சாங் ஒரு வகையில், இன்னொரு வகையில் ஃபோக் சாங். கடைசி கிராமத்து மனிதன் வரையில் சென்று சேரக்கூடிய அளவுக்கு சிற்பி அதை இசையமைத்திருக்கிறார். மிகச் சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். காட்சியும் நன்றாக இருக்கிறது. வீரபாகு அந்த இடத்தில் நடன அசைவுகளை கூட சிறப்பாக காட்டியிருக்கிறார். நான் ரொம்ப சாதாரணமாக பக்கத்தில் பார்த்த ஒரு வீரபாகு இப்படி பல பரிமாணங்களோடு இந்த படம் முழுவதும் வலம் வருவதை பார்த்து பார்த்து வியந்தேன்.
குறிப்பாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். 400 கோடி 500 கோடி என்று ஏராளமாக முதலீடு செய்து மிக மிகப்பெரிய நடிகர்களையெல்லாம் வைத்து மிகப்பெரிய டெக்னீஷியன்களை பயன்படுத்தி மிகப்பெரிய இசையமைப்பாளருக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்து மிகப்பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்படுகின்ற பேன் இண்டியா படம் என்ற ஒரு நோய் இப்பொழுது பரவி இருக்கிறதே, அதுபோன்ற பேன் இண்டியா படங்களை பார்க்கிற பொழுது அந்த படங்களின் மூலமாக என்ன செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள் என்று நினைந்தால் நெஞ்சம் நிச்சயமாக வலிக்கும். மிகவும் மோசமான கஞ்சா கடத்தல் போன்ற ஒன்றை மட்டுமே அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு இயக்குனர் தொடர்ந்து 3 படங்களை அவர் வெற்றி பெற்று வட இந்தியா வரை சென்று கொடிநாட்டியிருக்கிறார். அவர் எடுத்த படங்கள் மூன்றையும் திரும்பி பார்த்தால் மூன்றுமே கஞ்சா கடத்துவதுதான், வேற எந்த சமூக நோக்கமும் அதில் கிடையாது. ஆனால் இதில் முழுக்க முழுக்க குழந்தைகளை கடத்துவது, அந்த குழந்தைகளை கடத்தி பிச்சை எடுக்க வைப்பது, அந்த குழந்தைகளை கடத்தி, குறிப்பாக பெண் குழந்தைகளை கடத்தி பாலியல் உறவுகளுக்கு தவறான முறையில் பயன்படுத்த முனைவது, எப்பேற்பட்ட ஒரு அவலம் செறிந்த சமூக கொடுமை அன்றாடம் சென்னை தெருக்களிலே கூட அரங்கேறி கொண்டிருக்கின்றது. வீரபாகு அவர்கள் முதன் முதலாக அடியெடுத்து வைக்கிற பொழுதே தன்னுள் கனன்று கொண்டிருந்த ஒரு சமூக பிரச்சனையை மையமாக வைத்து அதையே அவர் கதையாக உருவாக்கி அந்த கதைக்கான காட்சிகளை வடிவமைத்து அவற்றை மிக திறம்பட பார்வையாளர்கள் முன்னாலே கொண்டு போயிருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைய சமூக தேவைக்கான நிறைவேற்றத்தை இந்த திரைப்படத்தின் மூலம் தந்திருக்கிறார். நோயுற்று கிடக்கக்கூடிய மனிதர்களுக்கு சித்த மருத்துவத்தின் மூலமாக நோய் தீர்க்கும் நம்முடைய வீரபாகு நோயுற்று கிடக்கும் சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சுட்டிக்காட்டி அந்த நோயை தீர்ப்பதற்காக அவர் முனைந்திருக்கிறார். எல்லா வகையிலும் சிறிய பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய படங்கள் தான் இன்றைக்கு சமூக பிரச்சனைகளை மையமாக வைத்து வரக்கூடிய படங்களாக இருக்கின்றன. மிகப்பெரிய பட்ஜெட்டில் வரக்கூடிய படங்கள் எல்லாம் மக்களை ஏமாற்றி மலினமான ரசனையை வளர்த்து 400 கோடி 500 கோடி என்று அள்ளுவதற்கு முனைகிற அதே நேரத்தில் அவர்கள் கதையை விட்டு விடுகிறார்கள். ஆனால் இங்கே ஒரு நல்ல கதை, அதற்கான மிக அற்புதமான ஒரு நேர்த்தியான வடிவம், அதை காட்சிப்படுத்திய முறை, நம்முடைய டாக்டர் வீரபாபு அவருடைய இயல்பான நடிப்பு, பல கட்டங்களில் அவர் நடிப்பது போன்றே தெரியவில்லை, நம்மோடு சேர்ந்து பயணிக்கிற ஒரு மனிதர் இந்த கதையை நடத்தி கொண்டு போவதை போல இருக்கிறது. ஆனால் சண்டை காட்சிகள் வருகிற பொழுது உண்மையில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வீரபாகுவை பார்த்து நான் சிலிர்த்தேன்.
தொடக்க காலத்தில் பைரவி படத்தில் ரஜினிகாந்த் வருகிற பொழுது ரஜினிக்கு எப்படி ஒரு முகத்தோற்றம் இருந்ததோ, ரஜினிக்கான ஒரு வடிவம், அவருக்கான ஒரு காட்சி அமைப்பு, ஏறக்குறைய இன்னொரு ரஜினியாகவே நான் வீரபாகு இந்த படத்தில் பார்த்தேன். இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று நான் நினைப்பது, இந்த படத்தின் முதலாளி இல்லை நான், இந்த படத்தின் விநியோகஸ்தர் இல்லை நான், இந்த படத்தில் எந்த பங்களிப்பையும் தந்தவனும் இல்லை நான். ஆனால் இந்த படம் வெற்றி பெற வேண்டும். காரணம், இது கையில் எடுத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கின்ற பிரச்சனை மிக முக்கியமான சமூக பிரச்சனை. எனவே இந்த படம் வெற்றி பெறுவதற்காக நான் என் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறேன்.
சார், இது மாதிரி படங்களுக்கு வரி விலக்கு தரலாம் இல்லையா சார் அரசாங்கம்? இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ள படங்களுக்கு வரி விலக்கு தரலாம் இல்லையா அரசாங்கம்? அதை பத்தி என்ன?
ஒரு நல்ல கேள்வியை நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பழைய வரலாற்றை எல்லாம் நீங்கள் அறிந்திருக்க நியாயம் இல்லை. பி.ஆர். பந்துலு அவர்கள் இந்த தேசத்தின் விடுதலைக்காகவே ஈடுபடுத்தி கொண்ட மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த மனிதர்களை வெளிப்படுத்த வேண்டும், இளைய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நினைப்பும் முனைப்பும் உருவாக்கிய உந்துதலில் முதலில் வீரபாண்டிய கட்டபொம்மனை எடுத்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. எனவே நல்ல படத்தை மக்கள் வந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு வஉசியை காட்டினார். கப்பலோட்டிய தமிழனை கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். மறைந்த மனிதர்களை நீங்கள் நடித்து வெளிப்படுத்துவது என்பது வேறு. கர்ணனாக நடிக்கலாம், சிவனாக நடிக்கலாம், ராமனாக நடிக்கலாம், கண்ணனாக நடிக்கலாம். அவர்களையெல்லாம் நாம் கண்டதில்லை. ஆனால் ஒரு தலைமுறைக்கு முன்னாலே இருந்தவர்கள் வஉசியை நேரிலே பார்த்திருக்கிறார்கள். வஉசியுடைய மகனே அப்பொழுது இருக்கிறார். வஉசியுடைய மகன் இருக்கிறார், சுப்பிரமணியன் இருக்கிறார், வாலேஸ்வரன் இருக்கிறார். இவர்களெல்லாம் தங்களுடைய தந்தையை திரைப்படத்தில் சிவாஜியின் வடிவத்திலே பார்த்து சிலிர்த்து போனார்கள் என்றால் சிவாஜியினுடைய நடிப்பின் ஆற்றல் எப்படி? அந்த படத்தை இன்று கூட நீங்கள் பார்த்தால் கண்ணீர் விட்டு அழுவீர்கள். அப்படிப்பட்ட படம் பி.ஆர். பந்துலு எடுத்து வெளியிட்டார். அதற்கு காங்கிரஸ் ஆட்சி அப்பொழுது நடந்தது. கொடுமை அதுதான் நடந்தது, காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் சுதந்திர போராட்ட கால சூழலில் எந்த அளவுக்கு வஉசி செக்கெடுத்த செம்மலாக தன்னை வெளிப்படுத்தி தன் வாழ்வை முற்றாக அர்ப்பணித்தார் என்பதை வெளிப்படுத்துகின்ற ஒரு வரலாற்று ஓவியம். அது ஓவியம் அல்ல, காவியம். ஆனால் அந்த காவியத்திற்கு வரி விலக்கு பந்துலு கேட்டார். அந்த படத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி வரி விலக்கு கொடுக்கவில்லை. மிகப்பெரிய அளவுக்கு நட்டப்பட்டார் பந்துலு. அதற்கு பின்னாலேதான் அந்த படத்தினுடைய அருமையை அறிந்து பின்னாலே வந்தவர்கள் வரி விலக்கு கொடுத்து அந்த படம் மாணவர்கள் எல்லாம் சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கியது. எனவே வரி விலக்கு என்பது அவ்வளவு எளிதாக தரம் பார்த்து கொடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இல்லை. இருந்தாலும் இந்த தமிழக அரசிடம் நான் மிகவும் அன்போடும் கனிவோடும் பரிந்துரை செய்கிறேன். ஏனென்றால் இது சின்னஞ்சிறு குழந்தைகளை கடத்தி பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய ஒரு களத்தை மையமாக வைத்து எடுத்திருக்கிற ஒரு படம். எனவே இது ஒரு பெரிய விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய படம். ஏனென்றால் பெரும்பாலும் ஆண்களும் பெண்களும் வேலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆண்களும் பெண்களும் வேலைக்கு சென்று விடுகிற நேரத்தில் சின்னஞ்சிறு கை குழந்தைகளை யாராவது ஒருவருடைய பொறுப்பிலே தான் வைத்துவிட்டு போகிறார்கள். ஆனால் எப்படி இதை அவர் நுணுக்கமாக சிக்கென்று பிடித்தார் வீரபாகு என்று புரியவில்லை. ஏனென்றால் காலையில் 10 மணி அல்லது 9 மணிக்கு வேலைக்கு செல்பவர்கள் மாலை 5 அல்லது 6 மணிக்கு தான் வருவார்கள். இடைப்பட்ட நேரத்தில் தன்னுடைய பிள்ளையை அடுத்தவருடைய பொறுப்பிலே ஒப்படைத்து விட்டு செல்லுகிற பொழுது அவர்கள் அறியாத நிலையில் இந்த பிள்ளைகளை வீதிகளிலே கொண்டு போய் நிறுத்தி பிச்சை எடுக்க வைத்து அதன் மூலம் தாங்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டு மறுபடியும் 5 மணிக்கு உள்ளே கொண்டு வந்து விடுகிற போது அந்த தாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் அவ்வளவு வளமாக வசதியாக வாழச் செய்வதற்காகவே தங்கள் வாழ்க்கையை வருத்தி கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகள் வீதியில் நின்று பிச்சை எடுக்கக்கூடிய சூழல் நடந்தது என்பதை நினைத்தாலே இருதயம் நின்றுவிடும். எனவே அது போன்ற காட்சியை களமாக்கி அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த படம், அதற்காகவே வீரபாகுவை நான் பாராட்டுகிறேன். இந்த ஒன்றின் மூலமாக கணவனும் மனைவியும் சேர்ந்து பணியாற்றக்கூடிய குடும்பங்கள் இருக்கின்றனவே, அந்த குடும்பங்களில் குழந்தைகளின் வளர்ப்பு குறித்த ஒரு அற்புதமான விழிப்புணர்வை இது ஊட்டி இருக்கிறது. இது பப்ளிக் அவேர்னஸ் என்று சொல்லுவார்களே, அந்த பப்ளிக் அவேர்னஸ், சோசியல் அவேர்னஸ், இதை களமாக வைத்திருக்கக்கூடிய இந்த படம் எல்லா வகையிலும் வரி விலக்குக்கு உரிய படம். நீங்கள் வரி விலக்கை அளிப்பதன் மூலம் இந்த படத்தில் நட்டப்படாமல் ஒரு நல்ல நிலையை வீரபாகு அடைந்தால் இன்னும் மேலும் மேலும் சமூகத்தில் மண்டி கிடக்கக்கூடிய சகல விதமான தீமைகளையும் அடுத்து அடுத்து திரை வடிவத்தில் கொண்டு சேர்ப்பதை தன் பணியாக அவர் செய்வார். அதற்காகவாவது இதற்கு வரி விலக்கு தர வேண்டும் என்று இந்த அரசை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.